ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வத்தக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், வெந்தயம் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சுண்டவத்தல், ஒரு கைப்பிடி அளவு பச்சை நிலக்கடலை ரெண்டையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 5 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா 20 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். வதக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் அளவு புளி கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, வத்தக்குழம்பு ரெடி. சூடான சாதத்தில் இந்த வத்தக்குழம்பை சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.